Ajithkumar தாக்கப்பட்டதை வீடியோ எடுத்த சக்தீஸ்வரனுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. sivagangai மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் காவல்துறையினர் தாக்குதலில் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மதுரை மாவட்ட கூடுதல் நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணை நடத்தி வருகிறார். இரண்டாவது நாளாக கோயில் பணியாளர்கள் அஜித்குமாரின் தாய் மாலதி, தம்பி நவீன்குமார் உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அஜித்குமாரின் தாய் தனது மகன் நகை எடுக்கவில்லை என தன்னிடம் கூறியதாக தெரிவித்தார்.
பசங்கிட்ட போய் கேட்டு வந்து ஸ்டேஷனுக்கு நான் சொன்னேன், நானும் நீயும் போய் பார்த்துட்டு வருவோம்ப்பா அண்ணனை அப்படின்னு சொல்லி போனோம் சார். ரெண்டு பேரும் போய் என் என் மகன் பெரியவனை பார்த்தேன் சார். பார்த்து சட்டை இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தான் சார். நிற்கவும் நான் சொன்னேன், எடுத்தால் கொடுத்துருப்பேன், நான் எடுக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு போலீஸ்கார் வந்து நீங்கள் வெளியில் போங்கம்மான்னு சொல்லவும் நான் வெளியில் வந்துட்டேன் சார். அப்புறம் என் தம்பி ஒரு தம்பி சக்தி தம்பின்னு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டதுக்கு, இல்லை தம்பி நீங்கள் போங்க, விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னவும் நான் நானும் என் பையன் சின்ன பையன் வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் சார் சொல்லியிருக்கேன், நடந்தது உண்மையை சொல்லியிருக்கேன்.
இதற்கிடையே அஜித்குமாரை போலீசார் தாக்கிய போது வீடியோ எடுத்த சக்தீஸ்வரன் செய்தியாளர்களிடம் பேசினார். நீதிபதி கூறியும் தனக்கு யாரும் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என கூறினார். தனக்கு மறைமுக மிரட்டல் வருவதாக புகார் தெரிவித்த அவர் தனக்கென்று தனி பாதுகாப்பு வேண்டும் என தெரிவித்தார்.
நான் எல்லாத்தையும் துணிஞ்சுதான் நான் ரெடியா நிக்கிறேன். நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம், குற்றம் பண் குற்றத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை. நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலா சொல்லலை. இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி. ஆஹ் பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பா.
இந்நிலையில் சக்தீஸ்வரனுக்கு ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க தென்மண்டல ஐஜி உத்தரவிட்டுள்ளார். இதற்காக ராமநாதபுரத்திலிருந்து இரண்டு காவலர்கள் பாதுகாப்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் அஜித்குமார் மீது புகார் அளித்த நிகிதா பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஃபோன் பண்ணி அந்த பையனை, இவங்க வர்றாங்க கிளம்ப போகிறாங்கப்பா, கார் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாரு. எடுத்துகிட்டு வான்னு சொன்னோடனே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்குது சார், அறநிலைத்துறை ஆஃபீஸ் பக்கத்தில் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு. அதில் வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போகிறான் அந்த பையன். சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்ற நான் கொண்டு போனேன்னே அவன் அது வர்றதுக்குமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார்.
நிகிதா மீதுள்ள பண மோசடி வழக்குகள் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருமங்கலம் உதவி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அஜித்குமார் மரணம் தொடர்பாக மாநில மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை செய்துள்ளது. இச்சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்தி ஆறு வாரங்களில் அறிக்கை அளிக்க மனித உரிமை ஆணைய புலன் விசாரணை பிரிவு ஐஜிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.